Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். யாழில் சிவப்பு நிறமாக மாறிய குடிநீர், மக்கள் கடும் விசனம். தேர்தல் ஆணைக்குழு விதித்துள்ள விசேட அறிவிப்பு. இன்றைய வானிலை தொடர்பில் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை. கடந்த சில நாட்களாக யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதி ஒன்றில் குடிநீர் சிவப்பு நிறமாக வழங்கப்பட்டுள்ளதாக அப்பகுதியைச் சேர்ந்த மக்களினால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையால் வழங்கப்பட்ட குடிநீரை இவ்வாறு சிவப்பு நிறமாக இருப்பதாகவும் இந்த நீரை அருந்தவே முடியாது என்றும், அது மட்டுமல்லாது சலவை நடவடிக்கோ அல்லது சமையலுக்கு இந்த நீரினை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண மக்கள் இந்த விடயம் தொடர்பில் yarl மாநகர சபைக்கு அறிவித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், அது மட்டுமல்லாது இந்த சிவப்பு நிற நீரை தொடர்ச்சியாக மக்களுக்கு வழங்கியதாகவும் அப்பகுதி மக்கள் கடும் விசனம் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் மாநகர சபையின் மாநகர ஆணையாளரிடம் வினவிய போது யாழ்ப்பாணத்தில் நீர் வழங்கல் அமைப்பில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகளை சரி செய்வதற்காக திருத்த பணிகளை மேற்கொண்டதன் பின்னதாக இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், பாதாள சாக்கடையில் அதிகமான செம்மண்கள் காணப்படுவதன் காரணமாக குடிநீர் சிவப்பு நிறமாக மாறுவதாகவும் இவ்வாறான ஒரு சந்தேகம்தான் எழுவதாகவும், ஆகவே இந்த குடிநீர் தொடர்பில் நல்ல நடவடிக்கைகளை கூடிய விரைவில் எடுப்பேன் என்றும், இந்த விடயங்கள் தொடர்பில் உடனடியாக பொறுப்பான அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி தகுந்த நடவடிக்கை எடுப்பேன் என்றும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தொடர்ச்சியாக 3 நாட்கள் யாழ்ப்பாணத்தில் குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த மக்களுக்கு அதிகமாக இந்த சிவப்பு நிற நீரினை தான் வழங்கியுள்ளதாகவும் இதற்கான எந்தவிதமான மாற்று நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்று அப்பகுதி மக்களினால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதை அடுத்து இவ்வாறான ஒரு நடவடிக்கையை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதற்கான மாற்று வழியினை கூடிய சீக்கிரமாகவே மாற்றுவேன் என்றும், அது மட்டுமல்லாது சிறப்பான குடிநீர் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எம்முறை வாக்காளர் பட்டியலின் பதிவு ஆனது இணையம் மூலமும் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி முன்னதாக கிராம அலுவலகர்கள் சென்று இதற்கான படிவம் வழங்குகின்ற வழக்க முறை இருந்துள்ளது. ஆனால் இம்முறை இணையத்தின் ஊடாக வழங்க முடிவு செய்துள்ளதாகவும், எனினும் தற்போது பொதுமக்கள் தேர்தல் ஆணையகத்தின் அதிகாரப்பூர்வ இணையத்தின் உள் நுழைந்து பயனர் கணக்கை உருவாக்கி குடி மக்களுக்காக என்ற இணைப்பின் கீழ் நிகழ்நிலை பதிவு சேவையை அணுகுவதன் மூலமாக வாக்காளர் பட்டியல் சேவையினை விண்ணப்பிக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமல்லாது 2025ஆம் ஆண்டு தேசிய அடையாள அட்டை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்களுடைய அடையாள அட்டையில் உள்ள அனைத்து தகவல்களும் அடங்கியிருந்தால் அவர்கள் வாக்கினை செலுத்த முடியும் என்றும் இளம் குடிகள் பதிவு என்ற சேவையின் கீழ் இணையத்தினூடாக அவர்கள் வாக்கினை செலுத்த முடியும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி நாட்டில் பல பகுதிகளிலும் பலத்த மழையோ அல்லது இடியுடன் கூடிய சாதாரண மழையோ பெய்வதற்கான சாத்தியம் நிலவுவதாகவும் காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்னபுரி போன்ற மாவட்டங்களில் உள்ள சில பகுதிகளில் அவ்வப்போது மாலையோ அல்லது இரவு வேளைகளிலோ பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் கிழக்கு மாகாணத்தில் சில பகுதிகளில் ஓரளவு மழை பெய்யும் என்றும் நாட்டில் ஏனைய பிரதேசங்களில் வழமை போன்று சீரற்ற காலநிலை நிலவுவதற்கான சூழ்நிலை உருவாகுவதாகவும் மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மாகாணங்களிலும் சில பகுதிகளில் மாத்திரமே அவ்வப்போது பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சூழ்நிலை உருவாகி வருவதாகவும் அது மட்டுமல்லாது நாட்டில் சில பகுதிகளில் அதிகாலைகளில் பனிமூட்டம் நிலவும் வேளைகளில் வீதியில் வாகனங்களில் செல்பவர்கள் அதிகமாக கவனத்துடன் வாகனத்தை செலுத்த வேண்டும் என்றும் அது மட்டுமல்லாது இவ்வாறு தொடர்ச்சியாக நிலவி வருகின்ற சீரற்ற வானநிலை காரணமாக சில பகுதிகளில் அடமழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாகவும் அப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் முன்கூட்டியே தங்களை பாதுகாக்கும் செயல் திட்டத்தினை செய்து வைத்திருக்க வேண்டும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil247.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.